அனைவருக்கும் வணக்கம். நான் Win Elango. நம்ம இந்த பதிவில் NH 179A, அதாவது தேசிய நெடுஞ்சாலை எண் 179A அப்படின்ற இந்த அழகான ஒரு சாலை பற்றின ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். அதாவது சேலம்ல இருந்து அயோத்தியப்பட்டினம் வழியாக அரூர், ஊத்தங்கரை, திருப்பத்தூர், வாணியம்பாடி அப்படி போனோம்னா சென்னையிலேருந்து பெங்களூர் போகிற அந்த எக்ஸ்பிரஸ் வே 6 வழிச்சாலையில் இணையக்கூடிய இந்த பாதை தான் பார்க்குறோம். அதாவது பள்ளிப்பட்டி அப்படின்னு ஒரு இடம் இருக்கும். அந்த பள்ளிப்பட்டியிலேருந்து வாணியம்பாடி வரைக்கும் ஏற்கனவே 4 வழிச்சாலை முழுமையாக போட்டு அது பயன்பாட்டுக்கு வந்துருச்சு, பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். தற்பொழுது அயோத்தியா பட்டணத்துலேருந்து மேலே போனீங்கன்னா மஞ்சவாடி கணவாய் இருக்கும். அந்த மஞ்சவாடி கணவாய் தாண்டினோம் அப்படின்னா தருமபுரி மாவட்ட எல்லை ஆரம்பிக்கும். அந்த இடத்துல இருந்து பள்ளிப்பட்டி அப்படின்ற இடத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 15 முதல் ஒரு 17 கிலோமீட்டருக்கு கிட்ட வரும்னு நினைக்கிறேன். அந்த இடைப்பட்ட தூரத்தையும் 4 வழிச்சாலையாக மாற்றக்கூடிய பணிகள் கிட்டத்தட்ட ஒரு 2 அல்லது 3 ஆண்டுகளுக்கு மேலாக நடந்து வருது. தற்பொழுது இந்த பணிகள் இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அதாவது பள்ளிப்பட்டியிலிருந்து சாமியாபுரம் சந்திப்பு, அந்த பாப்பிரெட்டிப்பட்டி பிரிவு சாலை இருக்கும் இல்லைங்களா, அது வரைக்கும் கிட்டத்தட்ட 4 வழிச்சாலை கிட்டத்தட்ட முழுசாக முடிஞ்சிருச்சு. அந்த சாமியாபுரத்துலேருந்து இந்த மஞ்சவாடி வரைக்கும் நிறைய இடங்கள்ல முடிஞ்சிருச்சு. இன்னும் நிறைய இடங்கள்ல விறுவிறுப்பாக வேலை நடந்துகிட்ருக்குது. இப்போ நம்ம பார்க்குறதும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழி பகுதியில் ஜல்லி கொட்டி மேலே மேடு ஆக்கிட்டாங்க. அதில் இதுக்கு மேலே தார் சாலை அமைச்சாங்கன்னா கிட்டத்தட்ட வேலை முடிஞ்சிச்சு. இது இன்னொரு திசையில் மண் பாதையாக தான் இருக்குது. இந்த இடத்துலையும் அப்படியே படிப்படியாக வேலை செய்வாங்க. ஒரு பக்கத்து முழுசாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபக்கம் வந்து செய்வாங்க. ஏன்னா இதுக்கு வந்து மாற்று வழி எங்கேயுமே கிடையாது. அதனால் போக்குவரத்தை வேறு இடத்துல மாற்றி விட்டுட்டு ஒரே அடியாக இந்த ரோடை முழுசாக போட்டு முடிக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு மாற்று வழி இல்லாதனால அதுக்கு சாத்தியம் இல்லை. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு பகுதியில் இருவழிச்சாலையை முதல்ல போட்டு முடிச்சுட்டு போக்குவரத்து எல்லாம் அதெல்லாம் மாற்றி விட்டுட்டு அதுக்கப்புறமா மறு திசையில் வந்து பாதை அமைக்கிற பணிகள் நடந்தது. இது எல்லா இடத்துலையும் வழக்கமாக நடக்கிறது தான். ஆனால் மாற்று வழி எங்கேயாவது இருக்கிற இடத்துல முழுசாக மாற்றி விட்டுட்டு விரைவாக வந்து சாலை வந்து அமைக்கலாம். ஆனால் இந்த இடத்துல மாற்று வழி இல்லாதனால இப்படி தான் பண்ணி ஆகணும். தற்பொழுது நம்ம இருக்கிறது மஞ்சவாடிக்கு மேலே இருக்கிற ஒரு ஃபாரஸ்ட் தான். கிட்டத்தட்ட இது வழி நெடுகவே ஃபாரஸ்ட் தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் இந்த மஞ்சவாடியிலேருந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் போகிற வரைக்குமே நல்லா அங்கே பாருங்கள் தெரியுங்களா, மலைப்பகுதியை ஒட்டி அந்த பாதை போகும். நல்ல ஒரு அருமையான இடமா இருந்துச்சு. பல மேடுகள் பல பள்ளங்கள் வந்து இந்த இடத்துல இருந்தது. எவ்வளோ பெரிய மேடாக இருந்தது. அந்த மேடு இருந்த மண்ணெல்லாம் வெட்டி அகற்றி வேறு இடத்துக்கு மாற்றிட்டு சமமாக அமைக்கிற வழிகளை வந்து பண்ணிகிட்ருக்காங்க. வளைவுகளையும் நிறைய வளைவுகள் எல்லாத்தையும் நேர் பண்ணி பாதை வந்து நேராக போகிற மாதிரியும் வந்து பண்ணியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறோம். 4 வழிச்சாலை, அதாவது பெரிய ரோடு போடணும், பாதை அமைக்கணும் அப்படின்னா அதை வந்து மேடு பள்ளங்களை சமன் செய்து வளைவுகளை வந்து முடிஞ்ச வரைக்கும் குறைச்சி நேரான பாதையை போடுவாங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா விபத்துக்களை குறைக்கிறதுக்கு அது வழிவகுக்கும். அடுத்ததாக எரிபொருள் சிக்கனத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து கொடுக்கும். ஏன்னா மேடு பள்ளம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு வைங்களேன், மேடை ஏற இறங்கணுக்கும் போது எரிபொருள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக செலவாகும் ஒன்று. அதுக்கு அடுத்ததாக அந்த மேடு பள்ளத்தில் இருக்கும் பொழுது விபத்துக்களும் நிறையா ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த மாதிரியான சிக்கல்கள் எல்லாமே வந்து தீரும். ஆமாம், ஒரு நல்ல அருமையான ஒரு திட்டம் தான் இந்த பகுதி. ஆனால் இந்த பாதை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மார்ச் 25க்கு உள்ளே முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் தற்பொழுது இது முடிய வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இப்போ பிப்ரவரி ஆகிடுச்சு. இன்னும் ஒரு மாதத்தில் இந்த வேலையெல்லாம் முழுசாக முடியுமானா அதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. அதற்கும் ஒரு காரணம் இருக்குது. இடையில இந்த நவம்பர் டிசம்பர்னு நினைக்கிறேன், அந்த இடைப்பட்ட ஒரு 2 மாதங்களுக்கிட்ட மழை வந்து மாறி மாறி பேஞ்சிக்கிட்டே இருந்தது. ஒரு மாதம் 1.5 மாதத்துக்கு மேலே மாறி மாறி மழை பெஞ்சிக்கிட்டே இருந்ததுனால இந்த இடத்துல அந்த வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணுற மாதிரி வந்தது. ஏன்னா மழை பெய்யும் போது பாதை வந்து பண்ண முடியாது இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் பொறுமையாக தான் இருந்தது. அது இடையில நான் அந்த மழையின் அதிகமான பெய்யுற நாட்களில் வேலையும் சுத்தமாக நடக்காமல் இருந்து, ஸோ அதனுடைய பாதிப்புனால இந்த வேலைகள் கொஞ்சம் இன்னும் ஒரு சில மாதங்கள் இழுக்கும் அப்படின்னு நாம் நினைக்க வேண்டியதாக தான் இருக்குது. ஏன்னா சூழலும் அப்படி தான் இருக்குது. ஆமாம், இந்த இடம் பார்த்திங்க அப்படின்னா அந்த மஞ்சவாடிக்கு தாண்டி ஒரு ஏரிக்கரை, இடது பக்கம் ஒரு அந்த மலையிலேருந்து வரக்கூடிய தண்ணிகள் தேங்கி நிற்கிற ஒரு அழகான ஏரிக்கரை. அந்த ஏரிக்கரையை ஆக்கிரமித்து மக்கள்லாம் நிறைய வீடு கட்டி குடியிருந்தாங்க. என்னை கேட்டிங்கன்னா அந்த ஆக்கிரமிப்பெல்லாம் அகற்றி இப்போ அந்த பகுதியும் வந்து பார்த்திங்கன்னா அகலப்படுத்துகிற பணிகள் நடந்து வந்துட்டுருக்கு. அதே மாதிரி இங்கே பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன், நிறைய இடங்களில் வந்து தண்ணீர் வழிந்து ஓடுகிற மாதிரி பாலங்கள் அமைக்கிறாங்க. ஏன்னா அந்த மலைப்பகுதி இருக்கு இல்லைங்களா, அங்கேருந்து தண்ணீர் வந்து ஓடைகளுக்கு போய் அங்கேருந்து பள்ளத்தாக்குகள் ஏரிகளுக்கோ குளங்களுக்கோ போகக்கூடிய வழி நிறைய இடத்துல இருக்கும். அது இருவழி சாலையாக இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சின்ன வாய்க்கால் மாதிரி வச்சுருந்துருப்பாங்க. ஆனால் தற்பொழுது இந்த 4 வழி சாலை அமைக்கப்படுகிறதுனால தண்ணீர் ஒரு நிறையா வந்தாலும் விரைந்து வழிந்து அந்த தண்ணி வேறு திசையை நோக்கி போகணுங்கிறதுக்காக நல்லா கொஞ்சம் பாதை வந்து பெருசாகவே அமைச்சு போட்டுட்ருக்குறாங்க. ஆமாம், அந்த தண்ணீர் செல்லக்கூடிய பாதை நல்லா பெருசாக இருக்குது. நிறைய இடங்களில் தேவைப்படக்கூடிய இடங்கள்ல தண்ணீர் வடிந்து ஓடுறதுக்கு பாலம் கட்டுறாங்க. அதே மாதிரி அந்த மேடு பள்ளம் இருக்குது இல்லைங்களா, அதுக்குமே வந்து பாலங்கள் வந்து நல்லா அமைச்சு ஒரு கொஞ்சம் அட்வான்ஸாகவே கட்டுறாங்கன்னு வைங்களேன். ரொம்ப நாளைக்கு வந்து அது பயனுள்ளதாக இருக்கிற மாதிரி கட்டுறாங்க. தற்பொழுது நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த பகுதி வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், தார் வந்து ஊற்றிட்டாங்க. அதாவது ஜல்லி அந்த இடத்தெல்லாம் சமன் செய்து ஜல்லியெல்லாம் போட்டு தாரெல்லாம் வந்து ஊற்றி அழகாக மேடு பண்ணி பாதையை வந்து கிட்டத்தட்ட முடிச்சு விட்டாங்க. ஒரு நல்ல அருமையான திட்டங்க இந்த பாதை வந்து நடக்கணும். அதே போல் இந்த பாதையில் நீங்கள் அந்த பகுதியில் வசிக்கிற மக்களாக இருந்தாங்கன்னா போய் தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஆனால் இந்த பாதையை கடந்து நீங்கள் வேறு ஊர்களுக்கு செல்கிற மாதிரி மக்கள் இருந்தீங்க அப்படின்னா அந்த பாதையில் பயணிக்கும் பொழுது, அதாவது பயணித்து ஆகணும்னு கட்டாயம் இருந்தால் பயணிங்க, இல்லை அப்படின்னா மாற்றுப்பாதை இருந்துச்சுன்னா அதில் பயணம் செஞ்சுட்டு போயிடுங்க. பயணம் செய்யும் பொழுது மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நடங்க. நீங்கள் வந்து பயணம் செய்யுங்க, கவனக்குறைவு இல்லாமல் பயணம் செய்து போங்க. ஏன்னா கவனக்குறைவு தான் விபத்துகளுக்கு வந்து வழிவகுத்துரும். விபத்து இல்லாத பயணத்தை வந்து நீங்கள் செய்யுங்க.